இன்று நாம் ஒரு நூல் அறிமுக கூட்டத்திற்காக கூடியிருக்கிறோம். எழுத்தாளர், பத்திரிகையாளர் தோழர் திரு ஜெயராணி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு காலகட்டங்களில் இந்தியா டுடே இதழில் பல்வேறு தலைப்புகள் குறித்து, சமூகம், அரசியல், பல்வேறு தல தலைப்புகள் குறித்து எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பு ஹெர் ஸ்டோரீஸ் பதிப்பகத்தின் சார்பாக எது நடந்ததோ அது நன்றாக நடக்கவில்லை என்ற தலைப்பில் வெளிவந்திருக்கின்றது. இன்று அந்த நூலை பற்றிய ஒரு அறிமுக கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த நூலை பற்றிய உரையாற்றுவதற்காக தோழர்கள் கவிதா முரளிதரன், பேராசிரியர் பேராசிரியர் ஜி ரவீந்திரன் அவர்கள், மென்பொறியாளர் திரு ஜெயவேணி அவர்கள், தோழர் ஜி செல்வா அவர்கள் மற்றும் திரு சுகுணாதேவா அவர்கள். இவர்கள் ஐந்து பேரும் இந்த நூலை பற்றிய தங்களது மதிப்பீடுகளை இன்று வழங்க இருக்கின்றார்கள். பொதுவாக ஒரு நூல் நாம் எதற்காக ஒரு நூலை நாம் வாசிக்க வேண்டும், அந்த நூலிலே நாம் வாசிப்பதற்கான எது போன்ற அரசியல் இருக்க வேண்டும் என்பது பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியிலே நாம் தொடர்ந்து பேசப் போகின்றோம். அதற்கு முன்னதாக வரவேற்புரை நிகழ்த்த தோழர் திரு நிவேதா லூயிஸ் அவர்களை அழைக்கிறேன். தோழர் நிவேதா லூயிஸ் அவர்கள் ஹெர் ஸ்டோரீஸ் பதிப்பகத்தின் கோஃபவுண்டர். அது மட்டுமல்லாது அவர் ஒரு எழுத்தாளரும் கூட. கிறிஸ்தவத்தில் சாதியம், முதல் பெண்கள் மற்றும் கீழடி முதல் ஆதிச்சநல்லூர் வரை போன்ற பல்வேறு நூல்களை எழுதியவர். அவர் பன்முகத்தன்மை வாய்ந்தவர். நீல தோழர் நிவேதா லூயிஸ் போன்றவர்கள் அவருடைய பங்கு தற்போதைய சூழலில் மிக முக்கியமானது. அவரை இப்பொழுது வரவேற்று வரவேற்புரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு நல்ல நெகிழ்வான மாலை பொழுதா இன்னைக்கு வந்து நமக்கு இருக்கு. வழக்கம் போல வேர்த்து கொட்டி ஆஸ் ஆல்வேஸ் இருந்தாலும் நிறைய முகங்களை, தெரிந்த முகங்கள், தெரியாத முகங்களை இங்கே சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. இந்த விழாவில் சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய தோழர்கள் தோழர் கவிதா முரளிதரன், தோழர் ரவீந்திரன், தோழர் கிருஷ்ணவேணி, தோழர் ஜி செல்வா, தோழர் சுகுணா திவாகர் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். நிகழ்ச்சிக்கு வந்து சொல்லாமலே வந்து முன்வரிசையில் அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பு அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்களுக்கும் எங்களுடைய இனிய வரவேற்பு தெரிவித்துக் கொள்கிறோம். வருக வருக. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் எது நடந்ததோ அது நன்றாக நடக்கவில்லை. ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்த மிக முக்கியமான சம்பவங்கள், செய்தியான சம்பவங்கள் என்னென்ன, அந்த சம்பவங்களுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும், அந்த சம்பவங்களுக்கான எதிர்வினை என்ன நடந்தது அப்படிங்கிறதையும், சிக்கல்களாக இருப்பவற்றுக்கு என்ன விதமான தீர்வுகளை துறை சார்ந்த வல்லுநர்கள் முன்வைத்தார்கள் அப்படிங்கிறதையும் மிக அழகாக கோர்வையாக தன்னுடைய நூலில் ஜெயராணி தோழர் அவங்க சொல்லியிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் தானே, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பற்றியோ அல்லது இந்த சம்பவங்களை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். புள்ளி விவரங்கள் கட்டாயமாக மாறி இருக்கு. அன்னைக்கு இருந்ததை விட சாதியம் இன்னமும் கெட்டி தட்டி போயிருக்கு. மலக்குழி மரணங்கள் இன்றைக்கும் அன்றாட நிகழ்வாக இருக்கு நம்ம சமூகத்தில். பல்வேறு சிக்கல்களுக்குள்ள நம்ம சமூகம் இன்னும் புதைந்து கொண்டே தான் இருக்கு. புள்ளி விவரங்கள் வேண்டுமானால் மாறி இருக்கலாம், ஆனால் இயல்பாக இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே தான் இருக்கு. இதுல எந்த விதமான மாறுதல்களும் பெரிய அளவில் நம்ம சொல்றதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம வருத்தத்தோட பதிவு செய்ய வேண்டியிருக்கு. அப்ப இந்த நூல் இன்று ஒரு புக்குடைய கான்டெக்ஸ்ட் அப்படிங்கிறது இருக்குல்ல, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த நூல் அவசியப்பட்டது. நூல் வெளிவந்து பத்தாண்டுகள் ஆயிருக்கு. மக்கள் அதை படிச்சிருக்காங்களா, இந்த கட்டுரைகளை படிச்சிருக்காங்களா, இந்த கட்டுரைகள்ல இருந்து டேக்அவே நம்ம என்ன இந்த சமூகத்திற்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும் வந்து நமக்கு ஒரு ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு. ஏன் நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோமா, ஏதாவது மாற்றங்களை, ஏன்னா நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்தோம்னா தமிழ் சமூகம் மாற்றத்தை விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒரு சமூகமாக இருக்கு. நம்ம ரொம்ப வந்து கெட்டி தட்டி போன கொள்கைகளோ முரண்களோடு தான் நம்ம பயணிக்கிறோம். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நிறைய முரண்களோடு பயணித்துக் கொண்டிருந்தால் கூட நம்மளுடைய அடிப்படை அப்படிங்கிறது சமூக நீதியையும் சுயமரியாதையும் முன்வைக்கக்கூடிய ஒரு சமூகமாக தான் நம்ம வந்து இன்ன வரைக்கும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன, இந்த சிக்கல்களுக்கு ஊடாடக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு, இதை எப்படி நம்ம வந்து தீர்வை நோக்கி நகர்த்தலாம். ஏன்னா எந்த புத்தகமுமே வந்து புத்தகம் பிரச்சனைகளை மட்டும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். பிரச்சனைகளை பேசுகிறது அதுக்கு உண்டான சொல்யூஷன்ஸ், அதுக்குண்டான தீர்வுகளை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடுறதெல்லாம் நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். அப்போ அந்த தீர்வுகளையும் இந்த புத்தகம் மிக அழகாக முன்வைக்கிறது. தோழர் ஜெயராணியை வந்து நான் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து அவசியம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச தமிழ் சூழல்ல முதல் முறையாக களத்துக்கு வந்து பைய எடுத்துக்கிட்டு போய் களத்தை கண்முன்னே கண்டு எழுதிய மிக முக்கியமான பெண் எழுத்தாளர்கள், பெண் பத்திரிகையாளர்கள்ல தோழர் ஜெயராணி முதன்மையானவர்.
ஏன்னா எங்களை மாதிரி ஆளுங்க பின்னாடி வந்து ரிசர்ச்சுக்காக பைய தூக்கிட்டு ஊர் ஊராக போகும்போது நிறைய இடங்கள்ல நான் வந்து அவங்கள பற்றி நினச்சி பார்த்துருக்கேன். நம்ம வந்து இவ்வளோ வசதியாக ஒரு காரில் போகிறோம், ஒரு இடத்துல நிற்கணும் அப்படின்னு நினச்சா நிற்கிறோம், ஒரு ஊரில் தங்கணும் அப்படின்னு நினச்சா டக்குன்னு நம்ம தங்கிக்கிறோம். இவ்வளோ வசதிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட நமக்கு வந்து களத்தில் போய் ஒரு விஷயத்தை தேடி எடுத்து எழுதுறதுங்கிறது இவ்வளோ சிக்கலாக இருக்குது. இன்னையிலேருந்து இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த சமூகம் எப்படி இருந்திருக்கும்? அப்போ ஒரு பெண் தனிப்பட்ட முறையில பயணித்து இவ்வளவு இடங்களுக்கும் போய் தரவுகள் சேகரிக்கிறதுல இருந்து எல்லாமே அந்த களப்பணி அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த ஃபீல்டு ஒர்க்குடைய இம்பார்ட்டன்ஸை தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு மிக முக்கியமாக முன்வைத்தவர் வந்து ஜெயராணி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த கட்டுரைகள் எல்லாமே அவருடைய களப்பணியின் விளைவாக விளைந்தவை அப்படின்னு நான் பார்க்குறேன். எல்லாத்தையுமே புக்கை பற்றி நானே பேசிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஹெர் ஸ்டோரிஸை பற்றி ஒரு சின்ன ரீகேப் மட்டும் சொல்லிக்கிறேன். நாங்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் லாக்டவுன் டைமில் ஒரு சின்ன ஃபேஸ்புக் பேஜாக தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம், ஹெர் ஸ்டோரிஸ் அப்படின்ட்டு. அந்த ஃபேஸ்புக் பேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஃபேஸ்புக்காகவே இருந்தது. அதன் பிறகு அதை வந்து ஒரு வெப்சைட்டாக மாற்றணும், ஹெர் ஸ்டோரிஸ் டாட் எக்ஸ்ஒய்சி அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டாக நிறைய பெண்கள் வந்து எழுத எழுத முன் வந்தாங்க. ஸோ எங்களுடைய மெயின் மோட்டோ வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, பெண்களை அவங்களுடைய எழுத்தை ஊக்குவிப்பது, புதிதாக எழுத வர்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குறது, ஒரு ஒரு ஸ்பேஸ் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது, ஏற்கனவே எழுதி கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கும் அவர்களுடைய முக்கியத்துவத்தை அவர்களுக்கே உணர்த்துவது அப்படிங்கிறதான் எங்களுடைய மோட்டோவாக இருந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் நம்ம வந்து பத்து புத்தகங்கள் வெளிக்கொண்டு வர தொடங்கியிருக்கோம். இன்னி வரையும் கிட்டத்தட்ட தொண்ணூறு புத்தகங்களை நாங்கள் ஹெர் ஸ்டோரிஸ்லேருந்து வெளியிட்டிருக்கிறோம். அத்தனையும் பெண்களால் எழுதப்பட்டவை. கிட்டத்தட்ட சரிபாதிக்கு மேலான நூல்கள் புது எழுத்தாளர்களால் எழுதப்பட்டவை. அப்போ தோழர் தமிழ்ச்செல்வன் ரொம்ப அழகாக சொல்லிட்டே இருப்பாங்க, வடக்கு வந்து ஜுபான் மாதிரியான பெண்களுக்கான பெண்ணிய எழுத்தை ஊக்குவிக்கக்கூடிய பதிப்பாளர்கள் அங்கே இருந்திருக்காங்க. தமிழ் சூழல்ல அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அதை வந்து முதல் முதலாக எடுத்து செய்தது ஹெர் ஸ்டோரிஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தோழர் தமிழ்ச்செல்வன் ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்கிறாங்க, எழுதவும் செஞ்சிருக்கிறாங்க. தோழருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வருக தோழர். ஸோ தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரே போல சிந்தனை இருக்கக்கூடிய, சிந்தனை ஓட்டம் இருக்கக்கூடிய தோழர்களோடு இணைந்து பயணிக்க நம்ம வந்து விரும்ப தான் செய்கிறோம். பெண்ணியம் அப்படிங்கிறது வந்து இன்றைய சூழல்ல நம்ம வந்து ஆண்களுக்கு எதிரான ஒரு பார்வையை கொண்டவர்கள் தான் பெண்ணியவாதிகளாக இருக்காங்க. பெண்ணியவாதிகள்னா முரட்டுத்தனமான வரட்டுத்தனமான பிடிவாதம் கொண்ட பெண்களாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. பெண்ணியம்ங்கிறது அப்படி கிடையாது. மிகுந்த நெகிழ்வு தன்மை கொண்டது. ஆண்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு ஒன்றித்து பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற பார்வை தான் ஹெர் ஸ்டோரிஸ் முன்னெடுக்கக்கூடிய பெண்ணியமாக நான் இன்னைக்கு முன்வைக்கிறேன். ஏன்னா ஆண்களோடு சண்டை செய்யறதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நாமளும் ஆண்களும் சேர்ந்து தான் பயணிக்க போறோம். அப்படிங்கும்போது எங்களுடைய பயணத்தை எளிமையாக்கி கொள்ள எங்களோடு நீங்க வந்து கூட இணை துணை வாருங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நம்மளுடைய சக தோழர்களான ஆண்களையும் வந்து வந்து நம்ம அழைக்கிறோம். ஸோ ஹெர் ஸ்டோரிஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதுதான் ஒரு சின்ன ஒரு short introduction. So without taking much of your time, இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்கள் எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று அமர்கிறேன். நன்றி.
நான் அவங்கள கூப்பிட்றதுக்கு முன்னாலே சொன்னேன், அவங்களுடைய பங்கு ஏன் அவ்வளோ முக்கியமானதுன்னு. ஏன் முக்கியமானதுன்னா, தொண்ணூறு புத்தகங்கள் ஹெர் ஸ்டோரீஸ் வெளியிட்டிருக்காங்க, அதுவும் பெண்கள் எழுதிய புத்தகங்கள். ஸோ இதுலேயே அவங்களுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ தோழர் பேசும்போது சொன்னாங்க, இந்த காலகட்டத்தில் ஏன் இந்த புத்தகம் முக்கியத்துவம் பெறுகின்றது. இது பத்தாண்டு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு கட்டுரைகளின் தொகுப்பு. அப்படி இருக்கும்போது இந்த சமயத்தில் இது ஏன் அதில் இதில் முக்கியத்துவம் வருங்கிறத நம்ம யோசிக்கணும். அது வந்து அந்த காலகட்டத்தில் நடந்த சம்பவங்கள் பற்றிய ஒரு தொகுப்பாக மட்டுமே அல்லாமல் அதில் ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல் என்ன, அது ஏன் வந்து நமக்கு இப்பவும் தேவையாக இருக்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர் Nivedita Louis அவர்களே.